பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நிறைய பேர் கொடுத்த பணத்தை திரும்பி வாங்க முடியல, கடன் வாங்கினா என்னால் வந்து கடமை அடைக்க முடியலை, நிறைய பேர் வந்து பிரச்சனை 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 பிரச்சனை, எல்லாத்துக்கும் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸே வந்து பணம் பணம் பணம். பணம் இருந்துச்சுன்னா நான் எப்படியாவது வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்பவே சக்ஸஸ் ஆகிடுவேன், சந்தோஷமாகிடுவேன், என் தேவைகளை வந்து நான் பூர்த்தி செஞ்சிடுவேன். நிறைய பேர் வந்து நிறைய பரிகாரத்துடைய பேஸே பணம் எப்படியாவது வந்து நமக்கு ப்ராசஸ் ஆகுமா, பணம் சம்பாதிக்க வழியை கிடைக்குமா, பணத்தை சேமிக்க முடியுமா, பணத்தை வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியுமா, இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் ஈஸியாக இருக்கும், உடனுக்குடனே இது வேலை செய்யும் அப்படின்னு நிறைய பேருடைய எண்ண அலைகள். எபிசோடுடைய தாட் என்னென்னா, நான் நிறைய வந்து பரிகாரத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் மூலிகை பற்றியும் நிறைய வந்து Life Success Therapy ப்ரோக்ராமில் நிறைய போட்டிருக்கிறேன். நான் கமெண்ட்ஸில் பார்க்கும்போது என்ன நீங்கள் வீடியோவும் போடுறது இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து, ஏன்னா ரொம்ப நாள் டச்சு விட்டுட்டீங்களா அப்படின்னு மாதிரி. நான் தொடர்ந்து தான் போட்டிருக்கிறேன். இது எங்கே வந்து பிளாக் ஆகுதுன்னு தெரியாது. ஏன்னா நல்ல விஷயம் எப்பவுமே வந்து தடைபடும், சரியில்லாத விஷயங்கள் எப்பவுமே வந்து சீக்கிரம் வெளிப்படும். இதுதான் வந்து பிரபஞ்ச நீதியே. ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா சின்ன சின்ன ஒரு ட்ரிப்ஸ், அவ்வளோதான். எளிமையாக இருக்கணும், ஈஸியாக இருக்கணும், அனைவரும் வந்து ஃபாலோ பண்ணணும். சூப்பராக சுபிட்சமாகிடுவீங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கஷ்டப்படுறதுக்கும் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் ஜாலியாக இருக்கிறதுக்கும் பணத்தை பாதுகாக்கிறதுக்கும் எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு கால அளவுகள் இருக்குது. பிரபஞ்ச நீதி வந்து எல்லாருக்குமே வந்து சரியான முறையில் தான் ப்ராசஸ் பண்ணுது. அது நம்ம வந்து சரியான முறையில் வந்து பாதுகாக்க முடியல, அதை அடைய முடியல, அது ஏதோ ஒரு நம்மளை வந்து டச் ஆகி நீங்கள் வேணால் பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். காலையிலிருந்து சாயந்தரம் வரலையும் நீங்கள் என்னென்ன செயலெலாம் செய்கிறீங்க, அது எங்கே வந்து உங்களுக்கு வந்து தடைபடுது அப்படின்னு மாதிரி பாருங்கள். அப்போது கிரகத்துக்கும் நமக்கும் கனெக்ஷன் ஈஸியாக தெரியும். யூனிவர்சல் வந்து சரியாக வேலை செய்யும். நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கும். ஆனால் அது வேலை செய்தா செய்யலையா அப்படின்னு நீங்கள் தாங்க எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணணும். லைஃப் சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராம் எல்லாமே வந்து பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ், இதெல்லாம் ஒளிமறைவே இல்லை. இதை இப்படி பண்ணினா அப்படி பண்ணணும், இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதை செஞ்சால் வேலை நடக்கும்.
இதை ஃபாலோ பண்ணுறது யார்? இதை செய்யறது யார்? நீங்கள் தானே. உங்களுக்காக இன்னொருத்தர் செய்யக்கூடாது இல்லையா? உங்களுக்காக வந்து இன்னொருத்தர் வேண்டக்கூடாது இல்லையா? நீங்கள் தான் வேண்டி ஆகணும், நீங்கள் தான் ஃபாலோ பண்ணி ஆகணும், நீங்கள் தான் சக்ஸஸ் ஆகணும். அப்படி சின்ன சின்னதாக ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல உங்கள் வீடு வந்து கரெக்டான முறையில் வந்து அமைக்கப்பட்டதாக பாருங்கள். உங்கள் பிரவி எண்ணுக்கும் விதி எண்ணுக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ப்ராசஸ் ஆகுதா பாருங்கள். இது வந்து என்னென்னா நிறைய விஷயம் சொல்லின்னு போகலாம். நிறைய வந்து ஃபஸ்ட்டு வீடு வந்து சரியாக இருக்கணும். பிரவியன் விதியன் உங்களுக்கு வந்து சூட்டபுளாக அமையணும். நீங்கள் வச்சுருக்கிற ஃபோன் ஆகட்டும், நீங்கள் வச்சுருக்கிற கார் ஆகட்டும், நீங்கள் வச்சுருக்கிற டூ வீலர் ஆகட்டும், நீங்கள் வச்சுருக்கிற ஆதார் கார்டில் இருக்கிற நம்பர் ஆகட்டும், எல்லாமே எண்கள் உங்கள் எண்ணத்தை மாற்றுகிறது. நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு கோயிலுக்கு உள்ளே போயிட்டு கருவறையில் உள்ளே போய் உட்காந்திங்கனாவே உன்னை அறியாதவே வேறு என்னென்னவோ நடக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா உடனே உங்களை ஏதோ வந்து பிடிச்ச மாதிரியே ஒரு ப்ராசஸில் இருக்கும். இதிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். இது வாழ்க்கையிலேருந்து ரொம்பவே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வாழ்க்கையில் வந்து 1000 மடங்கு ஒரு உண்மையான விஷயம் நீங்கள் செஞ்சால் மட்டும்தாங்க அதை வந்து நீங்கள் ருசி பார்க்க முடியும். இது கேள்விக்குறியாக வந்து இது செய்யுமோ, இது வேலை செய்யுமோ செய்யாதோ, இது எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுடைய விட்டுடுங்க. முயற்சி எடுங்க. பயிற்சி கொடுத்தாச்சு, நாங்கள் முயற்சி பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிடும். அது கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா கடத்தை மட்டுமே எண்ணாதீங்க. கடன் எனக்கு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குது, நான் எப்படி அடைப்பேன், எப்படி வேலைக்கு போவேன், எப்படி எனக்கு பணம் கிடைக்கும், இது அப்படியே அந்த தாட்டில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அந்த கலந்து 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 பெரிய ஒரு பல்கி பெருசாக ஆகிடுது. கடத்தை பற்றியே நினைக்காதீங்க, பணத்தை மட்டுமே நினைங்க. எப்படி வேலைக்கு போகலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நமக்கு வந்து ஈல்டு கிடைக்கும், அதை எப்படி சேமித்தா நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகும், கடத்தை வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். எல்லாத்துக்கும் வந்து கிரகம் உங்களுக்கு ஒத்து வரணும் இல்லையா? பிரவி எண்ணும் விதி எண்ணும் உங்களுக்கு ஒத்து வரணும் இல்லையா? அதுதான் நான் பேஸ் எப்படி வச்சுருக்கிறேன் அப்படின்னா, பிறந்த தேதி, மாதம், வருஷம், இது இது எல்லாமே பிரவியன் விதியன். பிறந்த தேதியும் மாதமும் ஒரு விஷயம் சொல்லும், மாதமும் வந்து வருஷமும் ஒரு விஷயம் சொல்லும், பிறந்த தேதியும் வருஷம் மட்டுமே ஒரு விஷயத்தை சொல்லும். இது எல்லாத்தையுமே சரிப்படுத்தணும் அப்படின்னா எதுவும் பண்ணாதீங்க. மழை டைமில் மழை தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிங்க. அது வந்து டைரெக்டாக வந்து என்னென்னா நீங்கள் உங்கள் இது மத்தியிலையோ உங்கள் வீட்டு மேலே வீழ்ந்துட்டு அப்புறம் பிடிக்காதீங்க. வெட்ட வெளியில் ஒரு பாத்திரத்தில் வச்சு பிடிச்சிடுங்க, பேக் பண்ணி வச்சுங்க. நீங்கள் வந்து என்ன பண்ண, உங்கள் வீட்டை வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 48 நாள் மழை தண்ணீர், நாட்டு பசு மட்டும் கோமியம், பச்சை கற்பூரம் உள்ளே போட்டுருங்க. ஆற்று மாத்திரம் வீட்டை தொடங்க.
தரித்திரம் உங்களை விட்டு ஓடிவிடும், கஷ்டங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும், பிரச்சனை உங்களை விட்டு ஓடிவிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து தடையை நீக்கினா தான் அங்கே உங்களுக்கு ஒரு வழி நடக்கும். தடையே இருந்துக்குன்னா தான் சொல்லுவாங்க, நான் கோயில் பெரிய பெரிய கோயிலை கட்டிருக்கிற சாமி, அங்கே நிறைய ஜனங்க வந்து திடீர்னு பார்த்தா அந்த ஜனமே வரல, யாரோ கட்டு போட்டிருக்கிறாங்க, தடையை ஏற்படுத்திச்சு. தடை தான் நான் சொல்லுவேன். இது வந்து என்ன பில்லி சூனியாவெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. தடை ஏற்படுத்திச்சு. இது என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? 10 பேர் உங்கள் கோயிலுக்கு வந்தவங்கள 9 பேர் நெகட்டிவ் பர்சன் வந்திருப்பாங்க, 2 பேர் 2 பாசிட்டிவ் பர்சன் வந்திருப்பாங்க. அந்த நெகட்டிவ் எல்லாமே அங்கே நீ பாசிட்டிவ் இருக்கிற இடத்த வந்து நெகட்டிவ் இலையை மாற்றிட்டு இருக்கோம். இதை சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் தாங்க பூஜை புனஸ்காரம் பண்ணணும், நீங்கள் தாங்க ஃபாலோ பண்ணணும். அதுதான் வேர் முதல் விதை வரை வேலை செய்யும். உங்கள் வீட்டில் வந்து உப்பில் தீபம் ஏற்றுறீங்களா? உங்கள் வீட்டுக்கு சாம்பிராணியில் போடுறீங்களா? உங்கள் வீட்டுக்கு வந்து சாம்பிராணி போட சொல்லியிருக்கேன், போடுறீங்களா? அதே மாதிரி வந்து உங்கள் வீட்டை வந்து ஒரு இப்படி உப்பு, ஒரு சிட்டி மஞ்சள், பச்சை கற்பூரம், பன்னீர், நாட்டு பசுமாட்டு கோமித்து போட்டு வீட்டை தொடச்சிருக்கிறீங்களா? எதுவுமே இல்லை. அதே மாதிரி வந்து என்னென்னா உங்கள் கிரகத்துக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து எது இஷ்ட தெய்வத்தை போய் வணங்கிருக்கிறீங்களா? உங்கள் குலதெய்வத்தை ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்களா? எல்லாமே நமக்கு கேள்விக்குறிதானே. உங்களுக்காக நீங்கள் என்ன முயற்சி பண்ணிட்டுருக்கிறீங்க? காலையில் எழுந்த உடனே வந்து நம்மளுங்க பெட்டில் படுக்கும்போதே செல்ஃபோன் பார்த்து தான் படுக்கிறாங்க. என்னங்க நல்லா இருக்க முடியும்? அதே மாதிரி எழுந்த உடனே செல்ஃபோனில் தான் கையில் இருக்கும். நீங்கள் வந்து தூக்கம் வரத்துக்கு முன்னாடி இப்போ பெட்டில் படுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அப்படியே வந்து எப்பயும் மனசில் பதிவுப்படுத்துங்க. எனக்கு வீடு வேணும், எனக்கு வேலை வேணும், எனக்கு நிலம் வேணும், நான் வாழ்க்கையில் எனக்கு இத்தனை இவ்வளோ பணம் வேணும், பதவி வேணும், எனக்கு நல்ல வரன் வேணும், நல்ல குழந்தை வேணும் அப்படின்னு மாதிரி பதிவு பண்ணிட்டு படுங்க. திருப்பியும் வெடிகாலம் இருந்துக்கிறீங்களா? வெடிகாலம் பக்காவாக ஆற வேலை செய்யும். அது என்ன நீங்கள் நினச்சிங்களோ அதை திருப்பி ஒரு நிமிடம் உங்களுக்கு நினைக்கக்கூடாதா? நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உள் மனசில் பதிவு பண்ணி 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 ப்ராசஸ் ஆகுதோ அது 1000 மடங்கு வேலை செய்யும். இது தாங்க பயிற்சி பண்ண சொல்கிறோம். இது தாங்க நீங்கள் வந்து ஒரு இடத்த 1000 ரூபா கட்டினா பயிற்சி, ஒரு இடத்த 2000 ரூபா கட்டினா பயிற்சி, ஒரு இடத்த வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக வச்சு ஃபாலோ பண்ணி 50,000 ஒரு பரிகாரம் அப்படின்னா தான் நம்புவீங்களா? எளிமையாக நீங்கள் போங்க, யூடியூப்பில் வந்து Life Success Therapy program பாருங்கள். அந்த ப்ரோக்ராமில் சின்ன சின்ன விஷயம்லாம் சொல்கிறோம், அதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு டைம் உடனே சக்ஸஸாக, ஒரு டைம் சக்ஸஸாக இல்லை இன்னொரு டைம் நீ வந்து ரெடி பண்ணி பாருங்கள் அப்படின்னா நம்மளும் ஏற்றுக்க மாட்டேறீங்க. அப்போ நீங்கள் வந்து பணம் கொடுத்துட்டு அதுக்கு வந்து ஒரு பயிற்சி எடுத்தால் தான் நீங்கள் வேலை செய்வீங்களா? எதை கேட்டாலும் தரும் பிரபஞ்சம், யூனிவர்ஸில் அவ்வளோ வேலை செய்யும். ஃபஸ்ட்டு தடைகளை நீக்கணும் அப்படின்னா திருப்பி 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 சொல்லுவேன். மழை தண்ணியை டைரெக்டாக மழையை அந்த வானத்திலிருந்து அந்த மழை கொட்டும் போது ஒரு பாத்திரத்தில் டைரெக்டாக பிடிச்சி வச்சிங்க.
பிளாஸ்டிக் பாட்டில் இது பண்ணால் அது வந்து ஒரு 6 மாதம் தான் தாங்கும் அப்படி மாதிரி ஒரு கணக்கு. கண்ணாடி பாட்டிலே அடைச்சி வச்சிங்க, அது ஒரு வருஷம். ஏன்னா அதுங்காட்டி மழை வந்து மாறி மாறி வந்துடும், பார்த்துக்கலாம். அந்த தண்ணியாக கூட கோமியம் வேணும்போது அவ்வளோதான், ஒரு அரை லிட்டர் தண்ணி, அரை லிட்டர் கோமியம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஒரு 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 சிட்டிக்கு அவ்வளோதான் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வீட்டை தொடங்க தெளிங்க. நீங்கள் எதை நினச்சாலும் வேலை செய்யும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸை. சந்திரனுடைய எஃபெக்டு, மழை நீர், உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த கட்டத்தில் லக்கினத்திலிருந்து எந்தெந்த வீட்டில் யார் யாரெல்லாம் உட்காந்து என்னென்னலாம் பார்வை பார்த்து உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறார்களோ அதை சரி செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். கோமியத்துக்கு அவ்வளோ வேலை, மழைநீருக்கு அவ்வளோ வேலை, பச்சை கல்பருக்கு அவ்வளோ வேலை. நீங்கள் நினைக்கிறீங்க ஏது மூணு ஏன் மெர்ஜ் ஆகுது, அப்போது கோமி என்ன வேலை செய்யும், பச்சை கற்பூரம் என்ன வேலை செய்யும், மழைநீர் என்ன வேலை செய்யும்? இது கிரகத்தையே சரி செய்யக்கூடாது கூடியது. நான் வேற ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அனைத்து கிரகத்தையும் உங்களுக்கு எப்பேற்பட்ட எந்த நீச்சமாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், அது வந்து ப்ராசஸ். நீங்கள் நிறைய பேர் வந்து ஜோசிகாரை தான் நீங்கள் நம்புறீங்களோ, உங்களை நம்ப மாட்டேன்றீங்களே. நீங்கள் முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. நீங்கள் யாருன்னு வந்து உங்களை நீங்கள் தெரியப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக நடக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ உணர்த்துங்க, நீங்கள் யாரும் அதை கண்டுபிடிக்கத்தே இல்லை. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் பாருங்கள், நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு எண்ணு இது வீடு கார் வாங்கியிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு டூ வீலர் வாங்கியிருப்பீங்க, அந்த எண்ணு உங்கள் பிறவி எண்ணுக்கும் சூட்டபிள் ஆகும். பிறவி எண்ணும் விதி எண்ணும் சூட்டபிள் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு பையனோ பொண்ணோ பிறந்திருப்பாங்க, அந்த எண்ணுக்கு உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். உங்களை மனைவி நீங்கள் கட்டணும், அந்த எண்ணுக்கு உங்களுக்கு சூட்டபிள். நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா விடாது. பிரபஞ்சம் உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கிறது. அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் வந்து சக்ஸஸாக இருந்தாலும் சரி, இந்த ராகு கேதுனுடைய எஃபெக்ட் எல்லாமே வேறு விதமாக தான் இருக்கும். உங்கள் பெயருக்கு தகுந்த போல், அதான் உங்கள் வந்து பிரவியன் விதி எண்ணுக்கு தகுந்தார் போல் பெயர் ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் ஃபோன் நம்பர் வந்து கரெக்டான ஒரு மெத்தேடில் அமைச்சிங்க. ஃபோன் வாங்கின நேரம் பக்காவாக இருப்பாங்க. அந்த ஃபோன் வந்த நேரம் ஆளை நாஸ்தி பண்ணிருக்கோம். வண்டி வந்த நேரம் கொஞ்ச நாள் அப்படியே ஓடும், திருப்பி பார்த்தா நாஸ்தி பண்ணிருக்கோம். கார் வந்த நேரம் அவனால் பாவம் அந்த டியூ கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ உங்கள் எண்ணுக்கும் அந்த கார் எண்ணுக்கும் சூட்டபிள் ஆகணும்னு நினைங்க. உங்கள் எண்ணுக்கும் ஃபோனுக்கும் உங்களுக்கு சூட்டபிள் ஆகணும்னு எண்ணுங்க. உங்களுடைய பிறவியன் நான் சொல்கிறது எல்லாம் பிறவியன் விதி எண் அவ்வளோதான். நீங்கள் தேதி மாதம் வருஷம் யாராலையும் மாற்ற முடியாது, ஃபிக்ஸ் அது. நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகன் மகளோ யாரோ பிறந்திருக்காங்கன்னா உங்களுடைய பிறவியன் விதி எண்ணுக்கும் ஏதாவது ஒரு எண்ணம் உங்களை டச் பண்ணிக்கினே இருக்கும். அவள் ஏதோ வந்து பிரபஞ்சம் உங்களாக கூட சொல்லின்னு இருக்குதுன்னு அர்த்தம், வழி நடத்துனதுன்னு அர்த்தம். அதை ஃபாலோ பண்ணல. அவசியம் குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க. 48 நாள் தொடர்ந்து இந்த சொன்ன பரிகாரத்தை வந்து எளிமையான பரிகாரம். நான் நினச்சினதில் வந்து ஒரே நிமிஷம் சொல்லிட்டு போயின்னு இருப்பேன்.
பார்க்க மாட்டேறீங்களே, செய்ய மாட்டேறீங்களே அப்படின்றதுக்காக தான் ஒரு 13 நிமிடமாவது ஓடட்டும் அப்படின்றதுக்காக தான் நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னு மாதிரி சொல்கிறேன். அவசியம் நிறைய பேர் வந்து இது சப்ஸ்கிரைப் பண்ணல, நிறைய பேர் கேட்டுன்னே இருக்கிறாங்க ஏன் வீடியோ போடலன்னு. அவசியம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, கமெண்ட்ஸில் போடுங்க என்ன நடந்தது அப்படின்னு மாதிரி. நிறைய பேர் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோ சின்ன சின்ன விஷயமா இருக்கும், நிறைய சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவசியம் திருப்பி சொல்கிறேன், கொடுத்த கடன் வரும், வாங்கிய கடன் நீங்களே அடைக்கலாம். என்ன விஷயம்னா மழை நீர், கோமியம், பச்சை கற்பூரம் போட்டு வீட்டை தொடச்சிடுவாங்க. 48 நாள் போதுங்க, சூப்பராக சுபிட்சமாகிடுங்க. அந்த குலதெய்வத்தை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு மாதிரி இந்த தேங்காய் பரிகாரம் போட்டுக்கிறேன். நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிட்டு ஃபோன் பண்ணிட்டுருக்காங்க. நீங்களும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ எந்த தெய்வமோ, ஆண் தெய்வமாக இருந்துச்சுன்னா அமாவாசையில் பண்ணுங்கள், பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா பௌர்ணமி பண்ணுங்கள். ஏன்னா எபிசோடு 1 இருக்குது, இதை முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நல்ல முறையில் வழி நடத்தணும் அப்படின்னு மாதிரி வேண்டுகிறேன், வணங்குகிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நம.